Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி வதக்கி அரைச்ச மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். காய்கறிகள்லாம் சேர்த்து செஞ்சுருக்கனால இந்த மட்டன் எலும்பு குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நாட்டு கத்திரிக்காய் சேர்க்கும் போது இந்த மட்டன் எலும்பு குழம்பு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். எளிமையான முறையில் ரொம்ப சுவையாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
வதக்கி அரைச்ச மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சுடாய் வந்துட்டு இதில் பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன்னா பழுத்த தக்காளி ரெண்டு, ஒரு கை நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் குழம்பு மிளகாய் தூள் நாலு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி மசாலாலாம் வதக்கி அரைச்சி நம்ம மட்டன் குழம்பு சமைக்கும் போது மட்டன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். மசாலா தூள், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கலவையை நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா விழுத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எண்ணெயில் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பொடியாக நறுக்குன்னா பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது மட்டன் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்குனதுக்கு அப்புறமா இதில் சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற மட்டன் எலும்பு சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் எலும்பு எடுத்திருக்கேன். மட்டன் எலும்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுறலாம். மட்டன் எலும்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் மிக்சியில் சேர்த்து அரைச்சி வச்சிருந்த விழுது சேர்த்துக்கலாம். கூடவே மிக்சியை கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி மசாலாலாம் வதக்கி அரைச்சி நம்ம மட்டன் குழம்பு சமைக்கும்போது மட்டன் குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும்.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். மட்டன் வெந்து வரட்டும்.
மட்டன் எலும்பு நல்லா கொதிச்சு பாதி அளவுக்கு எலும்பு நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்கிற நாட்டு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நாட்டு கத்திரிக்காயோட மட்டன் எலும்பு சேர்த்து நம்ம சமைக்கும்போது மட்டன் எலும்பு குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கத்திரிக்காயெலாம் அப்படியே எலும்பு குழம்போட சேர்ந்து நல்லா வாசனையாக இருக்கும். கத்திரிக்காய் நம்ம சாப்பிடும்போதே இந்த கத்திரிக்காயெலாம் மட்டன் எலும்பு மாதிரியே இருக்கும். கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். என்கிட்ட கத்திரிக்காய் மட்டும் இருந்தது, அதனால் நான் கத்திரிக்காய் சேர்த்தேன். இதில் வந்து முருங்காய், அதுக்கப்புறமா உருளைக்கிழங்குலாம் சேர்த்து சமைச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்து வரட்டும்.
கத்திரிக்காய் சேர்த்து குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம சேர்த்த கத்திரிக்காவும் நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். மட்டன் குழம்புல புளி சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். புளி சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கால் மூடி தேங்காய், அது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து விழுத அரைச்சி வச்சுருந்தேன். அந்த தேங்காய் விழுது. அதுக்கப்புறம் மேலால் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிடலாம். தூவிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காய் கொத்தமல்லி தழை எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சுவையான மட்டன் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்லா சுட சுட சாதம், அதுக்கப்புறம் இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய மட்டன் எலும்பு குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு இந்த ருசியான மட்டன் எலும்பு குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.